நாங்க ஓட்டு போடலாம், இவரு தானே இழப்பு. நாங்க ஓட்டு போடலாம், இவரு தானே இழப்பு. அதை முதல்ல சொல்லு.
மக்கா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கம் இருக்கிற அங்கமங்கலம் கிராமத்துல ஒரு கூட்டுறவு வங்கி இருக்கு. இங்க சுமாரா ரெண்டு கோடி மதிப்பிலான தங்க நகைகளையும் ஐம்பது கோடி ரூபாய் வைப்பு நிதியையும் வங்கி அதிகாரிகள் கையாளர் பண்ணிட்டதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த சம்பவம் நடந்துச்சு. இப்ப ஆட்சியே முடிய போகுதுங்க. இப்ப வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நகையோ பணமோ வந்து சேரல பாத்துக்குங்க. இந்த நேரம் பார்த்து அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த ஊருக்கு போயிருக்காப்ல. ஜனங்க அவரை பார்த்து நேர்ல கண்ணீரோட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. உடனே அமைச்சர் கூட இருந்த எடுபுடிகள் ஓவரா பேசிட்டாங்க போல தெரியுது. ஜனங்களும் கடுப்பாயி நல்லா டோஸ் கொடுத்துட்டாங்க.
மரியாதை மரியாதை கிடையாது சார். யாரா இருந்தாலும் சரிதான். நீங்க பேசாதீங்க. யாரும் பேசக்கூடாது. நீங்க மரியாதை பேசி எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எங்க பிள்ளை எல்லாம் தெருவுல நிக்கி.
காலங்காலமா நீங்க தானே வாரிய. மூவாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு போட மாட்டோம் சொல்லியாச்சு. இதுக்கு மேல நாங்க எத்தனை நாள் தான் எத்தனை நாள் பொறுமையா இருக்க முடியும்?
நாங்க ஓட்டு போடலாம், இவரு தானே இழப்பு. நாங்க ஓட்டு போடலாம், இவரு தானே இழப்பு. அதை முதல்ல சொல்லு.
நாங்க ஓட்டு போடலைன்னா யாருக்கு நட்டம்னு மக்கள் கேட்டதும் ஆடி போன அமைச்சர் வழக்கு விசாரணையில இருக்குன்னு ஒப்புக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு ஓடி இருக்கிறார். இதெல்லாம் தேவையா அமைச்சரே? ஜனங்க ஏற்கனவே டென்ஷனா இருக்காங்க. அவங்க கிட்ட எதுக்கு இப்படி ஆணவத்தோட பேசுவானே, ஏன் தேவையில்லாம டோஸ் வாங்குவானே? அது சரி, இந்த ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லா டோஸ் வாங்கத்தான் போகுது. உங்களுக்கு அடி கொஞ்சம் முன்னாடியே விழுந்துருச்சு அப்படிதான்.